Praise the Lord. சங்கீதம் 19லேருந்து நம்ம பார்த்துருந்தோம். போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 19:10ல் பாதி பார்த்தோம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும், கர்த்தருடைய வேதம் குறைவற்றது என்கின்ற தலைப்பின் அடிப்படையினை கீழே வந்து பார்த்திங்கன்னா, அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையும் வரைக்கும் பார்த்தோம் போன வீடியோவில். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே continuity of 19:10 part 2. தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளவுமாய் இருக்கின்றன. இந்த வசனத்தை படித்த உடனே எனக்கு மனசில் தோணின ஒரு சின்ன காரியம் அப்படின்னா, தேனை விட அதிகமான ஒரு சுவை ஒரு விஷயம் இருக்குன்னா அது வேதம் கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றது என்கின்ற அந்த ஒரு வார்த்தைக்குள்ளே அது எவ்வளோ கம்ஃபர்டபுள்ன்றதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளவுமாய் இருக்கின்றன. தேனை விட ஒரு ஸ்வீட் இருக்குமா அப்படின்னா அது வேத வார்த்தை தான். அதை எதற்கு ஒப்பிடுகிறார்கள்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது காமனாக வந்து ஒரு இனிப்பான ஒரு பொருளுக்கு ஒப்பிடுறாங்க. அதுதான் வந்து நேச்சுராலிட்டி தேன்னு சொல்கிறாங்க. தேனை விட இனிமையான ஒரு பொருள் இருக்குமா இந்த உலகத்தில்னா, வேதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நாம் வாய்களால் சொல்லும் பொழுது அந்த உணர்வை, அந்த ருசியை பெற்றுக்கொள்ள முடியும். வேதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் தங்கத்தோடு எப்படி விட்டாங்கன்னா, போன இதில் பார்க்கும்போது தங்கம் எதுக்கு ஒப்பிடுறாங்க? தங்கம் ஆழத்திற்கு சென்று எடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் தங்கம். ஒவ்வொரு வார்த்தையில் இருக்கக்கூடிய ஆழத்தை நாம் பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த உணர்வுக்காக தான் தங்கத்தோடு ஒப்பிட்டாங்க இல்லையா? அதே மாதிரி ஸ்வீட்டு பார்த்திங்கன்னா, ஸ்வீட்டு வந்து நம்ம நிறைய குழந்தைங்களாம் ஐஸ்கிரீமு, நிறைய ஸ்வீட்டு வந்து ஃபண்டாஸ்டிக்காக நம்ம விரும்பி சாப்பிடுவோம். அல்லது நமக்கு பிடித்தமான ஒரு காரியம், எந்த காரியம் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை செய்யும் பொழுது வரக்கூடிய ஒரு திருப்தி. அதாவது பிரியாணி, அப்போல்லாம் பிரியாணி இருந்திருக்காதுன்னா அதையும் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிரியாணி, பாதுஷா, குலாப் ஜாமுன், பால்கோவா போன்ற பல ஐஸ்கிரீம் போன்ற பல விஷயங்களை சாப்பிடும் பொழுது நமக்கு என்னது ரொம்ப ஒரு எனர்ஜி வருது இல்லையா? தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளவுமாய் இருக்கிறது. ஸோ தேனை விட அதிகமான ஒரு பவர் இருக்குமே ஆனால் அந்த தேனில் இருக்கக்கூடிய, வேதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலும் அந்த தேனை விட அதிகமான சுவையோட ஒவ்வொரு வார்த்தையிலும் கிடைக்கும் என்கின்ற அந்த பொருளுக்கு தான் அது என்னது ஒப்பாக இருக்கிறது. ஸோ எனவே வேத வார்த்தையும் தேனையும் ஒப்பிட்டிருக்காங்க. இப்போ என்னோட கருத்து இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். ஒவ்வொருவரும் ஒரு என்ஜாய், ஒரு ஜாலி, ஒரு ரிலாக்ஸ் இருக்குன்னு நினச்சிட்டு தான் கெட்ட பழக்கத்துக்குள்ளே போகிறாங்க. அந்த காலத்தில் வந்து என்னடா சிகரெட் பிடிக்கிற அப்படின்னு கேட்கும் பொழுது அதை பிடிச்சா தூக்கம் வர மாட்டுது, அதை பிடிச்சா ஒரு எனர்ஜி வருது. தவறான பதிவுகளை பதிவு செய்து அந்த தவறுதல் சாத்தானுக்கு ஒரு வேட்டையாக அவர்களை அடிக்ட் செய்து விடுகிறான். அதை எடுக்கும் பொழுது சந்தோஷம் கிடைக்குதுன்னு தவறான ஒரு இன்ஸ்டலேஷன் பண்ணி அதை எடுக்க வச்சிட்றான். எடுத்துட்ட பிறகு அதில் இருக்கக்கூடிய நிக்கோட்டின் திரும்பவும் அந்த சுவையை கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சாத்தான் உருவாங்க. இது வந்து ஒரு டோட்டலாக சாத்தான் பேக்கேஜ். ஸோ இதிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் சாத்தான் பேக்கேஜ், இப்போ சாத்தான் வந்து சிகரெட் பிடிச்சா தூக்கம் வராது, நல்லா எனர்ஜி கிடைக்கும், இன்னும் நல்லா வேலை செய்யலான்னு சொல்கிறான்னா, அதை நாம் ஒற்றுக்கொள்ளக்கூடிய அக்செப்ட் பண்ணிட்டு தான் அதை பிடிக்க ஆரம்பிப்பாங்க இல்லையா? அது ஏன் அந்த விஷயம் நடக்குது அப்படின்னா, தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளவுமாய் இருக்கின்ற வேத வார்த்தையில் இருக்கக்கூடிய சுவையை சுவைக்காததால் தான். வேத வார்த்தையை சுவைத்தால் அவங்க வாயால் வேத வார்த்தையை தியானித்து ஒவ்வொரு சுச்சுவேஷனிலும் வேத வார்த்தையை சொல்லும்பொழுது அவர்களுக்குள்ள ஒரு எனர்ஜியும் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ரிலாக்ஸு, ஒரு சந்தோஷம், இதெல்லாம் கிடைக்கும். இதை மிஸ் பண்ணவங்களுக்கு அந்த இடம் வேக்கண்ட்டாக இருக்குது. தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் இருக்கக்கூடிய வேத வார்த்தையில் இருக்கக்கூடிய வார்த்தையில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை அவர்கள் ருசிக்காமல் எம்டியாக அவங்களுடைய இருதயத்தை வைக்கும்போது சாத்தான் வந்து சிகரெட்டையும் பல கெட்ட பழக்கத்தையும் உள்ளே இன்ஸ்டால் பண்ணி விடுகிறான். அப்போது இந்த இருதயம் வேக்கண்ட்டாக இருக்கக்கூடாது. தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் தியானிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இவர்கள் பிரசங்கத்தின் மூலியமாக, பாடல்கள் மூலியமாக, வேதத்தை நன்றாக படிப்பதன் மூலியமாக இதை எடுத்து தங்களுடைய இருதயத்திலே நிரப்பி வைத்து கொள்ள வேண்டும். அப்போ சாத்தான் வந்து சிகரெட்டில் வந்து ஒரு கம்ஃபர்டபுள் இருக்குது, ஒரு அது பிடிச்சா தூக்கம் வராது, ஒரு எனர்ஜி வரும்னு சொல்லும் போது அது பொய் என்று தெரியும். இது பொய்டா, இதை பிடிச்சா இரும்பல் தான் வரும், கேன்சர் வரும், அடுத்தவங்களுக்கு பாதிப்புன்னு என்கின்ற அந்த உணர்வை தட்டி தூக்கக்கூடிய அந்த தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளமாய் என்கின்ற அந்த வசனம் அந்த அந்த கெட்ட பழக்கத்தை உள்ளே அலோ பண்ணாமல் போய்விடுகிறது. எனவே யங்ஸ்டர்ஸ் யாராக இருந்தாலும் நீங்கள் தேனை விட அதிக சுவை உள்ள சுவை என்றால் ஒரு ரிலாக்ஸ், ஒரு கம்ஃபர்டபுள், ஒரு பக்காவான ஒரு ஹாப்பி என்ஜாய் இதெல்லாம் நடக்கும் வேத வார்த்தையை தியானிக்கும் போது. இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா, இதை விட ஒரு கொடுமை என்னென்னா, இதை வேத வார்த்தையில் இருக்கக்கூடிய தேனை நீங்கள் ருசி பார்க்கவில்லைன்னா நீங்கள் எந்த கெட்ட பழக்கத்தில் போனாலும் இதுக்கு மேட்சே ஆகாது. அதுதான் பிரச்சனையே. இப்போ இதுக்கு சப்ஸ்டியூட்டு, இட்லிக்கு சப்ஸ்டியூட்டு தோசை, தோசைக்கு சப்ஸ்டியூட்டு பொங்கல், பொங்கலுக்கு சப்ஸ்டியூட்டு சப்பாத்தி, சப்பாத்திக்கு சப்ஸ்டியூட்டு பூரி, ஏதோ ஒன்று சப்ஸ்டியூட் இருந்து இதெல்லாம் இல்லைன்னா கூட ஐயோ என்னதாயா இருக்குது, மீந்து போனால் கடைசியாக 4 சப்பாத்தி தான் இருக்குதுன்னா சாப்பிட்டா பசி அடைக்கணும் வந்துடலாம். ஆனால் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகக்கூடிய வேத வார்த்தையில் இருக்கக்கூடிய அந்த பவரை நீங்கள் ருசிக்காமல் போவீர்களே ஆனால் இதற்கு ஈடு, இதுக்கு ஈக்குவலாக வந்து குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, இல்லை எந்த போதை வஸ்துக்களோ, அல்லது சினிமா பார்க்குறது, இல்லைன்னா லாங் ஜேர்னி போகிறது, இல்லைன்னா மலை மேலேருந்து குதிக்கிறது, எது பண்ணிங்கனாலும் உங்களுக்கு சந்தோஷம் வரவே வராது. அப்போ தேடி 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 உடம்பு காலியாகி, ஏன்னா இப்போ தேடினே இருப்பீங்களே, குடிக்க குடிக்க உங்களுக்கு சந்தோஷம் வருது நீங்களே நினச்சிட்டு குடிச்சிட்டே இருப்பீங்க, சந்தோஷம் வராது, மயக்கம் தான், தூங்கிடுவீங்க. திருப்பி காலைல எழுந்திரிச்சிப்பீங்க, திருப்பி அதிலே சந்தோஷம் இருக்கும். அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் திரும்ப மறுநாளுக்கு உங்களை தூண்டிவிடும். ஸோ இப்படியே உங்கள் லைஃப் போயிட்டு எல்லா சொத்தும் போய் நடுத்தரில் நின்று கொஞ்சம் நெஞ்ச சந்தோஷம் கூட இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை ஃபைல் க்ளோஸ் ஆகிவிடும். அதனால் தேனை விட அதிகமான ஒரு சுவைன்னு இதில் உதாரணத்தை காண்பிக்கிறதுக்கு காரணம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த கெட்ட பழக்கத்திலுமே இல்லாத ஒரு கம்ஃபர்டபுள் வேத வார்த்தையை நீங்கள் தியானித்து அதன்படி வாழ முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏதோ ஒரு தடவை படித்தோம், அது நம்மளால் வராதுப்பா, நம்மளுக்கும் வேதத்துக்கும் சம்மந்தம் இல்லைப்பா, நம்ம சாதாரண மனுஷனாக கிடையாது. நம்மளை செதுக்கி கொண்டே இருக்கும் வேத வார்த்தை என்கின்ற கத்தியை வைத்து அல்லது வேத வார்த்தை என்கின்ற உளியை வைத்து சுத்தியை வைத்து நாம் அந்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது நம்மளே நம்மளே செதுக்கி கொண்டே இருக்கும். மைனூட்டாக செதுக்கி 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 நாம் தேவனுக்குள்ளாக வந்து தேவனுடைய அன்பை பெற்றுக்கொண்டு முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். பெற்றுக்கொண்டே வரும். Keep on doing. அது நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி பசி மாதிரி கீப் ஆன், காலைல பசி, மத்தியானம் பசி, ராத்திரி பசி. அது அதில் வேதத்தை சேர்த்து வந்து காலையில் வேத பசி 24x4 எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய பசி உங்களுக்கு எடுக்குமே. ஆனால் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளவுமாய் வேத வார்த்தை ஒவ்வொன்றும் இருக்கிறது. நீங்கள் தியானிக்கக்கூடிய சூழ்நிலையிலே நீங்கள் தள்ளப்பட வேண்டும். எப்படி கெட்ட பழக்கம் வந்து ஒருத்தனை காலி பண்ணி பிச்சை எடுக்க வைக்கிறதோ அதுபோல் நல்ல பழக்கம், வேத வார்த்தையை தியானிக்கக்கூடிய அந்த நல்ல பழக்கம் உங்களிடத்தில் இருக்குமானால் நீங்கள் எந்த சூழ்நிலையிலுமே வாலாகாமல் தலையாவீர்கள் என்கின்ற கம்பல்சரி. எவன் ஒருத்தன் குடித்து நாசமாக போகிறானோ அவன் நடுத்தருவில் போகிறது ஊர். அவன் என்றைக்கு குடிக்க ஆரம்பிக்கிறானோ, என்றைக்கு அதுக்கு அடிக்ட் ஆகிறானோ, நீங்கள் தூரத்துலேருந்தே சொல்லிடுறான். அவன் டெய்லி காலைல சரக்கு அடிக்கிறான்னா அவனுக்கு சங்கு சீக்கிரம் ஊதிடுவாங்கன்னு நீங்கள் அப்பயே சொல்லி டிக்ளேர் பண்ணிடலாம். அதுக்கு நல்ல கிறிஸ்தவங்க வந்து உடனே போய் அவங்களுக்கு ஜெபம் பண்ணி கூட இருந்து ஆறுதல் சொல்லுவாங்க. அதை கேட்காமல் போகிறவர்கள் நாசமாக தான் போகிறார். இது 100%. அதே போல் நீங்கள் வேத வார்த்தையே இது அது நெகட்டிவ் 100%, பாசிட்டிவ் 100%னா உங்களுக்கு ஒன்றுமே தெரிலங்க, எனக்கு எதுவுமே தெரிலங்க. பிரசங்கம் வேத வார்த்தையை தியானித்து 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 தியானித்தீங்கன்னா நீங்கள் உலகத்திலேயே பெரிய ஆளாகி உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பணமும் ஊழியத்திற்கென்று நீங்கள் செலவிடுவது உறுதி. அதன் மூலியமாக உலகத்தில் இருக்கக்கூடிய தேவனை பற்றி தெரியாதவர்கள் தேவனை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் ஒரு சிறு துளி, ஒரு சின்ன ஒரு விதையாக தேவனுக்குள்ளே நீங்கள் காணப்படுவீங்க. இந்த விதை உலகத்திற்குள்ள இருக்கக்கூடிய தேவனை பற்றி தெரியாதவர்களுக்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிப்பதற்காக ஒரு பெரிய மரமாய் வளரக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அது 100% கன்ஃபார்ம். அதனால் ரெண்டு பார்ட்டாக நம்ம 19:10 பார்த்தோம். சங்கீதம் 19:10 ரெண்டு பார்ட்டாக பார்த்தோம். ஒரு பார்ட்டு போன வீடியோவில் இருக்குது. அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையோடு பேசி அந்த டாபிக் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் 19:10 தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளவுமாக இருக்கிறது. அதை ஷார்ட்டாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன், பாதுஷா, பால்கோவா, போன்ற இனிப்புகளுக்கு விட அதிகமான தேன் விட அதிகமான சுவை, ரிலாக்ஸ் சுவை என்றாலே எனக்கு தெரிஞ்சு ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீலிங், ரிலாக்ஸ் ஃபீலிங், என்ஜாயின்னு கூட சொல்லலாம். அந்த என்ஜாய் எங்கே தேடினாலும் கிடைக்காது. வேத வார்த்தையை நீங்கள் தியானிக்கும் பொழுது, அதை புரிந்து கொள்ளும் பொழுது, தங்கத்தை எப்படி ஆழத்திலே சென்று எடுக்கிறார்களோ அதுபோல் ஒரு வார்த்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆழத்தை பார்க்கக்கூடிய ஒரு கண் உங்களுக்கு தேவன் தரக்கூடிய அந்த சூழ்நிலைக்கே நீங்கள் தள்ளப்பட வேண்டும். ஒரு வார்த்தை எடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற ஆழத்தை, தங்கத்தை போன்ற ஆழத்திற்கு நீங்கள் சென்று அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய பவரை நீங்கள் இருதயத்தில் எடுத்து அதன்படி வாழ்வீர்களே ஆனால் it's very ஃபண்டாஸ்டிக்கான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அந்த வாழ்க்கை தேவனை பற்றி உலகத்திற்கு எடுத்து சொல்வதற்கான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதில் வந்து எந்த 1% கூட சான்ஸ், அது 100% வந்துருமாங்க அப்படின்னு நீங்கள் 1% கூட டவுட் பண்ண தேவையில்ல. எப்படி ஒருவன் குடித்தால் அழிந்து விட முடியுமோ, அது எப்படி சாத்தியமோ, அதுபோல் வேத வார்த்தையை ருசிப்பீர்களே ஆனால் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் விட மதுரமுள்ளமாய் இருக்கின்ற அந்த வார்த்தையை நீங்கள் ருசிப்பீர்களே ஆனால் அது தேனை விட அதிகமான சுவையும் உங்கள் வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, வேத வார்த்தையிலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதம் உங்கள் மூலியமாக உலக மக்களுக்கு சென்றடையும். அதுதான் வேத வார்த்தை. நீங்கள் ஏதோ நீங்கள் மட்டும் ஆண்டவரே எனக்கு மட்டும் கொடுங்கன்னு அப்படியே வாங்கி அப்படியே நீங்கள் மட்டும் அந்த ஆசீர்வாதத்தை யூஸ் பண்ணக்கூடிய ஆசீர்வாதம் அல்ல வேத ஆசீர்வாதம். வேத வார்த்தையிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு ஆசீர்வாதமும் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் அல்லது இந்த உலக மக்களுக்கும் அது வார்த்தையினுடைய மகிமையை வெளிப்படுவதற்கு நீங்கள் ஒரு விளக்காக இருப்பீர்கள். எலக்ட்ரிசிட்டி தேவனாக இருந்தாலும் நீங்கள் ஒரு ஏசி மிஷினாக இருப்பீர்கள். உங்கள் எலக்ட்ரிசிட்டி உங்கள் ஏசி மிஷினுக்குள்ளே வந்தால் அந்த ரூமில் இருக்கக்கூடிய நபர்களோ அல்லது பொருட்களோ கூலிங் ஆவது போல் எலக்ட்ரிசிட்டி என்கின்ற வேத வார்த்தை உங்கள் இருதயத்திலே வந்து நீங்கள் தியானித்து அந்த சுகத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருப்பது தேவனுடைய மகிமையினால் என்கின்ற அந்த 19:10 வந்து அவ்வளோ ஒரு ஃபண்டாஸ்டிக்கான வசனம். தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரம் மூலமாய் இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு வசனம். இதை தியானித்த உடனே இதை பதிவு பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காக தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். Praise the Lord. சங்கீதத்திலிருந்து நம்ம அருமையாக பாடங்களை பார்த்து வருகிறோம். அதில் வந்து சங்கீதம் 19:7 கர்த்தருடைய வேதம் குறைவற்றது என்கின்ற அந்த வசனம் தான் தலைப்பாக வச்சுட்டு அது கீழே அப்படியே பார்த்துட்டே வரோம். அதில் இன்றைக்கி வந்து 19:10 முடியுது. அது வந்து பார்த்திங்கன்னா அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும், எவை அங்கே லிங்க் பண்ணிடுங்க. கர்த்தருடைய வேதம் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையும்.
என்கின்ற அந்த வசனம் வந்து எதற்கு ஒப்பாயிடுகிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன் வந்து கர்த்தருடைய வசனத்தை கோல்டுக்கு ஒப்பிடுற, அதை விட மேலன்னு கோல்டை கம்பேர் பண்ணி கோல்டை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு அதற்கு மேலுன்னு ஏன் அதை வச்சு சொல்கிறாங்கன்னா, தங்கம் பொதுவாக எப்படி கிடைக்குதுன்னா ஆழமான பகுதியிலிருந்து மைனிங் மூலியமாக தானே தங்கம் எடுக்கிறாங்க. அப்போ வந்து ஆழமான பகுதிக்கு சென்று தங்கம் எடுப்பதால் தங்கத்தோடு ஒப்பிடுறாங்க. அப்படின்னா என்னன்னு புரியலையேங்க. ஆழமான பகுதிக்கு சென்று தங்கத்தை எடுக்கிறார்கள் இல்லையா? அதே போல் ஒரு வார்த்தையில், வேத வார்த்தையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் வார்த்தையில் உள்ள ஆழத்தோடு தியானிக்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுவோமே ஆனால், கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் அப்படின்ற ஒரு வசனத்தை நம்ம எடுக்கும்பொழுது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். பிரைஸ் the Lord, ஆமென். சர்ச்சில் சொல்லிட்டாங்க, சொல்லிட்டோம் போயிடக்கூடாது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்படி ஐஸ்வர்யத்தை தரும் என்கின்ற ஆழம். அதனால தான் தங்கத்தோட இந்த வசனத்தை ஒப்பிடுறாங்க. கர்த்தருடைய வேதம் குறைவற்றது என்கின்ற அந்த தலைப்பின் கீழே வரக்கூடிய இந்த பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையும் என்கின்ற அந்த வார்த்தையும் பொன்னோட கோல்டோட ஒப்பிடக்கூடிய காரணம் என்னவென்றால், ஆழத்திற்கு சென்று தான் தங்கத்தை எடுக்க முடியும். ஒவ்வொரு வார்த்தையில் இருக்கக்கூடிய ஆழத்தை நாம் பார்க்க வேண்டும். செம்மையாக இருக்கு பாருங்க. ஒரு ஆசீர்வாதம்னு ஒரு வார்த்தை எடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே என்னெல்லாம் சொல்லி அந்த பேக்கேஜ், ஒரு மீல்ஸுன்னு நம்ம வாங்கிட்டோம்னு சொன்னால் அந்த மீல்ஸில் இருக்கக்கூடிய பேக்கேஜ் பார்த்திங்கன்னா 100 ரூபா கொடுத்து சாப்பாடு டோக்கன் வாங்கிட்டு போய் உக்காந்தோன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு இலை போடுவான், உப்பு வைப்பான், அதுக்கப்புறமா தண்ணி வைப்பான், அப்புறம் நம்ம இலையை கழுவுவோம், அப்புறமா உப்பு வைப்பாங்க, அதுக்கப்புறமா பொரியல் 4 பொரியல் வைப்பான். ஒரு 150 ரூபா சாப்பாட்டுக்கெலாம் போனீங்கன்னா நான் 4 பொரியல், ஒரு ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் வந்து சாப்பாட்டு பொடி, அப்புறம் கீ, அப்புறமா வந்து காரக்குழம்பு, சாம்பார், ரசம், தயிர், மோர் குழம்பு, வடை, எல்லாம் பேக்கேஜ். அப்போ என்ன ஆகுது, அந்த டோக்கனுக்குள்ளே இருக்கிற ஆழம் என்ன சொல்லுது? 110 ரூபா 150 ரூபா டோக்கன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் இன்க்ளூடு. அப்போது அதனுடைய ஆழம், அந்த டோக்கனுக்குள்ளே இருக்கிற ஆழத்தை வெளிப்படையாக நம்ம போய் உக்காந்தோன்னா எல்லாம் அப்படியே டேபிள் மேலே வைப்பாங்க. அதுபோல் தங்கம் கிடைப்பது ஆழத்தில் இருக்கிற உள்ளே போய் தான் எடுக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு வார்த்தையில் இருக்கக்கூடிய பவர், சாதாரணமாக ஒரு வார்த்தையை பார்த்துட்டு போயிட முடியும், கடந்து சென்று விட முடியாது. அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய ஆழத்திற்கு சென்று தங்கத்தை எடுப்பது போல எடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை தான் வேதத்தை நம்ம பார்க்கணும். அதனால தான் தங்கத்தோடு ஒப்பிட்டுருக்குறாங்க. தங்கம் வேத வார்த்தை, அதுக்காக கிடையாது. ஒரு வார்த்தை எடுக்கும் பொழுது அந்த வார்த்தையில் உள்ளே சென்று அதனுடைய அர்த்தத்தை எடுத்து வந்து பயன்படுத்த வேண்டும். எப்படி தங்கத்தை உள்ளே சென்று அதை பூமிக்கு அடியிலே சென்று, நீங்கள் மைனிங்லாம் இதில் போனவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கண்ணு மூடினீங்கன்னா அப்பா ஆமாம் அதுவும் அவ்வளோ ஆழத்துக்கு போய் பார்த்தோம்னா நம்ம மைனிங் பார்த்தவங்களுக்கு டக்குன்னு ஃபீல் பண்ண முடியும். தங்க மைனிங்கு, க்ளோஸ் பண்ண மைனிங்கு, கோலாரில் இருக்கக்கூடிய மைனிங்கு. நான் ஆஸ்திரேலியா சென்றிருக்கும் பொழுது அங்கே மைனிங்க்குன்னு உள்ள ட்ரெயினே போச்சு, அவ்வளோ டெக்னாலஜி. அங்கே போயிட்டு நான் அதை எடுத்து எடுத்து அந்த அந்த அதை பார்க்கும்பொழுது அந்த மூச்சை விட முடியாத நிலமையில அங்கே ஏசிலாம் கூட வச்சுருந்தாங்க. அப்போ நான் பாருங்கள், இப்போது அதை சுற்றுலா மக்கள் பார்ப்பதற்கு ஆழத்திற்கு சென்று தங்கத்தை எடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு ஒப்பாகத்தான் தங்கத்தோடு ஒப்பிட்டு ஒவ்வொரு வார்த்தையில் இருக்கக்கூடிய ஆழத்தை நாம் வாழ்க்கை எனக்கு 200 வயசு கொடுத்தாலும் வேத வார்த்தையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அர்த்தத்திற்கான விளக்கத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு வார்த்தை எடுத்தால் அதுக்கு அவ்வளோ அர்த்தம் இருக்குது, அதனுடைய ஆழம் அவ்வளோவா இருக்கிறது. அந்த ஆழத்திற்கு சென்று அந்த அர்த்தத்தை உணரக்கூடிய தருணத்தில் தான் உங்களுக்கு அந்த வார்த்தையினுடைய பலன் கிடைக்கும். எப்படி முதல்ல தோண்டு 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 தோண்டி உள்ளே போய் தங்கம் எடுக்கிறாங்களோ அது போல் ஒவ்வொரு வார்த்தையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனத்தில் ஒவ்வொரு சங்கீதம் ஒவ்வொரு அதிகாரத்தில் ஒவ்வொரு அதிகாரம் ஒவ்வொரு வார்த்தையில் இருக்கக்கூடிய இன்பு அப்படியே உள்ளே போயிட்டு அதை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதை வந்து தியானிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஜபத்திலும் கேள்வியினால் கர்த்தரை பற்றி நாம் எப்படி தெரிந்துக்க முடியும்? கேள்வியினால். நிறைய போதகர்கள் பேசி இருக்கக்கூடிய பிரசங்கத்தின் மூலியமாக தான் நம்ம வார்த்தையை தெரிந்து கொள்ள முடியும். அந்த வார்த்தைக்குள்ளாக சென்று சென்று தியானித்து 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 நாம் என்ன எடுக்க வேண்டும்? கர்த்தருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ என்ன பண்ணோம்? தங்கத்துக்கு மேலாக வேத வசனம் என்று சொல்கின்ற அந்த டிஃப்ரென்ஸ் என்னது? தங்கம் பூமிக்கு அடியிலே சென்று எடுக்க முடியும், எடுக்க வேண்டும். வேர்வை சிந்தி உள்ளே போய் எடுக்கணும். அதை விட ஈஸி தேவனுடைய வார்த்தையை தியானிப்பது. வேதத்தை பைபிள் எடுத்து வச்சு அதுக்கான ரெஃபரன்ஸ் எடுத்து அதுக்கான பிரசங்கத்தை கேட்கும்போது வேதத்தை பூமிக்கு அடியிலே சென்று எடுப்பதை விட மேலானது வேத வார்த்தை. அதை எளிதாக தேவன் நமக்காக கொடுத்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது தங்கத்தை விட மேலான ஒரு வார்த்தையை, தங்கத்தை போய் அடியில் பூமியில் போய் எடுக்கிறதை விட ஒரு வேத புக்கில் இருக்கக்கூடிய அந்த வசனத்தை நாம் தியானிக்கும் போது, அதனுடைய ஆழத்தை சென்று பார்க்கும்போது தேவனுடைய மகிமையை நாம் காண முடியும். எனவே தங்கத்தை விட மேலான வேத வார்த்தையை எளிதாக கஷ்டமில்லாமல் தியானத்தின் மூலமாக தேவனுடைய உதவியை வைத்து நாம் தேவனை பற்றி அறியக்கூடிய சூழ்நிலையிலே நமக்கு ஞானம் கர்த்தரால் பெறப்படும். நமக்கு ஞானம் கர்த்தர்கிட்ட நம்ம எடுத்துப்போம். வேத வார்த்தையின் மூலியமாக ஞானத்தை பெற்றுக்கொண்டு அதன் மூலியமாக தங்கம் அல்ல, அதற்கும் மேலே ஏதாவது ஒரு பொருள் இருந்தாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தால் அதை பெற்றுக்கொள்ள முடியும். சிம்பிள். தங்கத்தை போன்று நீங்கள் கஷ்டப்பட்டு போய் எடுக்க தேவையில்ல. தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையில் இருக்கக்கூடிய ஆழப்பகுதி, ஆழமான அந்த பவர்ஃபுல்லான அந்த வார்த்தைக்குள்ளே இருக்கக்கூடிய வசனத்தை தியானத்தின் மூலியமாக, கேள்வியின் மூலியமாக, பிரசங்கங்களை கேட்டு தியானித்து, ஜபத்தின் மூலியமாக கேட்டு தியானித்து அதன்படி நடக்கும்பொழுது உங்களுக்கு பவர் கிடைக்கும். அந்த பவரிலிருந்து தேவனை மகிமைப்படுத்தி இந்த மாதிரி 1000 தங்கம் வாங்கலாம். தங்கத்தையே எளிதாக தேவனுடைய வார்த்தையினால் பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற இந்த கம்பாரிசன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு பகுதி. அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவமாய் இருக்கும். என்னது? கர்த்தருடைய வேதம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதுன்னு ஆரம்பித்து இந்த அருமையான இந்த 1919 கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலை நிற்கிறதுமாய் இருக்கிறது. அது சாரி அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையும். அந்த உள்ளே போய் நீங்கள் அந்த வசனத்திலிருந்து அந்த கர்த்தரை தியானித்து அதிலிருந்து நீங்கள் பவரை ரிசீவ் பண்ணும்போது ரொம்ப சாந்தமாக ரொம்ப உண்மையாக இருக்கும். ஒருத்தர் நம்மக்கிட்ட உண்மையாக நடந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம ஒரு 10,000 ரூபா அவங்க இடத்துல விட்டுட்டு வந்துடுறோம். ஒரு மொபைலோ ஒரு மோதிரமோ ஏதோ ஒரு பொருளை விட்டு வந்துடுறோன்னா அவங்க நம்மளுக்கு ஃபோன் பண்ணி வாங்க நீங்கள் மொபைலை விட்டு போயிட்டு இங்கே வந்து எடுத்துங்கன்னொன்னே நம்ம வந்து அப்படியே சந்தோஷமாக இழந்த ஒன்றை பெற்றிருக்கின்ற அந்த ஒரு மாதிரி விரும்பப்படத்தக்கவை என்கின்ற அந்த மாதிரி நாம் இதை தெரிந்து கொள்ளாமல் போயிருந்தால் ஐயோ நல்ல வேளை தெரிஞ்சுக்கணும்ப்பா, இதுதான் பவர்ப்பா அப்படின்னு அந்த விரும்பப்படத்தக்கவையும் அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையுமாய் இருக்கிறது. எது? கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி முழுமையானதும் பேதையை ஞானியாக்கிறது. அதெல்லாம் போன வீடியோஸில் நான் பேசியிருப்பேன். ஸோ எனவே ஃபேண்டாஸ்டிக்கான அந்த 19:9 ஒரு பகுதி, ரெண்டு பகுதி இது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றென்றைக்கும் நிலை நிற்கிறதுமாய். சாரி 19:10 அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையும் என்கின்ற அந்த பார்ட்டு பார்த்துட்டோம். அடுத்த பார்ட்டு இப்போ அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 19:10 ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறேன். அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையும். பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும், கோல்டை விட வேத வசனம் ஏன் பெரிதுன்றதை இப்போ பார்த்தோம். இப்போ அடுத்தது தேனை பற்றி பார்க்க போகிறோம். அதை அடுத்த வீடியோவில் 19:10 பார்ட் 2. பிரைஸ் எல்லாம். ஆமென்.